கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 95ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாடக்கடவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சந்நிதியில் வரும்பொழுது தேவனுடைய சந்நிதியிலே துதித்தலுடனே வந்து சங்கீதங்களாலே ஆர்ப்பரித்து பாட வேண்டுமா? கர்த்தருடைய சமூகத்திலே நாம் துதித்தலோடு ஆனந்த சத்தத்தோடு ஆர்ப்பரிப்போடு பாடுவது என்னவென்றால், அதன் காரணம் என்னவென்றால், 103ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. இவைகள்தான் காரணம். நாம் கர்த்தருடைய சமூகத்திலே துதிக்க வேண்டும், ஆர்ப்பரித்து பாட வேண்டும் என்றால் தேவன் நம்முடைய அக்கிரமங்களை மன்னித்திருக்கிறார், நோய்களை குணமாக்கி இருக்கிறார், அழிவின் குழிக்கு நம்முடைய ஆத்துமாவை விலக்கி பாதுகாத்திருக்கிறார், பிராணனை பாதுகாத்திருக்கிறார், அவருடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி இருக்கிறார், நன்மைகளை ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார், தீர்க்காயுசை கொடுத்திருக்கிறார். இவை எல்லாவற்றிற்காகவும் நாம் கர்த்தருக்கு என்னத்தை செலுத்துவோம்? அவருடைய நாமத்தை துதியோடு ஆனந்த சத்தத்தோடு ஆர்ப்பரித்து பாடதான் செய்ய வேண்டுமே தவிர வேறு எதையும் நாம் கர்த்தருக்கு கொடுக்க முடியாது. 150ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு இன்றைக்கு சுவாசத்தை தந்திருக்கிறார். அதற்காக நாம் கர்த்தரை துதிப்போம், ஆராதிப்போம், மகிழ்ச்சியோட ஆராதனை செய்வோம், துதித்தலோட ஆராதனை செய்வோம், ஆர்ப்பரித்து பாடுவோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஓய்வு நாளுக்காக நன்றி. நாங்கள் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு நன்மைகளை நினைத்து கர்த்தருடைய சந்நிதியிலே துதித்தலுடனே வந்து ஆர்ப்பரித்து பாட உதவி செய்யுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.